தற்கொலையை நாடாமல் வாழப்பாருங்க. வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையும் நாடலாமா உறவுகளே? வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையும் நாடலாமா உறவுகளே? எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரேன் கேளும். எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரேன் கேளும். வாழ்க்கை என்பது வழுக்கி விழுத்தும் சேற்று நிலப் பாதையடா. வாழ்க்கை என்பது மேடும் பள்ளமும் நிறைந்த முரட்டு பாதையடா. வாழ்க்கை என்பது கல்லும் முள்ளும் நிறைந்த வறட்டு பாதையடா. வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையும் நாடலாமா உறவுகளே? எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரேன் கேளும். வாழ்க்கை என்பது எந்த பாதையிலும் சொந்த முயற்சி பயணமடா. வாழ்க்கை என்பது பாதை சரியில்லை என்றாலும் பாதையை சரிப்படுத்தி பயணிக்க வேண்டுமடா. வாழ்க்கை என்பது எங்கள் முயற்சியில் தானே இருக்கிறது. இடையில் இறைவன் வந்துதவ மாட்டாரடா. வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையும் நாடலாமா உறவுகளே? எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரேன் கேளும். வாழ்க்கை என்பது முயன்று வாழ உழைத்தாலும் கூட, தடங்கள் கூட வந்து நின்றாலும் கூட தன்னம்பிக்கை தளராமல் பயணிக்க வேண்டுமடா. வாழ்க்கை என்பது பயணிக்கும் போது நல்லாரை இனங்கண்டு துணைக்கு சேர்த்து கொண்டாலும் கூட தீயாரை இனங்கண்டு கழித்துச் செல்ல வேண்டுமடா. வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையின் நாடலாமா உறவுகளே? எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரேன் கேளும். வாழ்க்கை என்பது நாம் வாழ்ந்தால் போதும் என்பதல்ல. மாற்றார் வாழ்வும் மேம்பட உதவி எல்லோரும் வாழ நாம் வாழ வேண்டுமடா. வாழ்க்கை என்பது பயணிக்கும் போது நல்லதையே சொல்லிலும் செயலிலும் காட்டினால் போதாது. மாற்றாருக்கு வழிகாட்டலாக அமையும் வண்ணம் தம் இனிய வாழ்வை வாழ்ந்து காட்ட வேண்டுமடா. வாழ்க்கை கசக்கிறதா உறவுகளே? அதற்காகத்தான் சாவையின் நாடலாமா உறவுகளே? எவரும் சொல்லித்தராத வாழ்வை நானும் சொல்லித்தாரன் கேளும்.